Spiritual ஜோதிடம் நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மக நட்சத்திரம் மூணாம் பாதம், கௌளவ கரணம், பிரீத்தி நாம யோகம், தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாளில் இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த கரணத்தில் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னிகா லக்னத்தில், கன்னி லக்னம், லக்னத்திலே கேது, கன்னி லக்னத்தில் கேது, ஏழாம் வீட்டில் ராகு, கன்னி லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் குரு, கன்னி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி. இது வருட கிரகங்களுடைய நிலவரம். என்னென்னா நம்ம எப்போவுமே புத்தாண்டு பலன்கள் எடுக்கும்போது ஒரு பொதுவாக ஒரு வருட ராசி பலன், பெயர்ச்சி பலன் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். அந்த அடிப்படையில் புத்தாண்டு பிறக்கக்கூடிய லக்னமான கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேதுவும், கன்னி ராசியில் கேதுவும், ஏழாம் வீடான மீனத்தில் ராகுவும், எட்டாம் வீடான மேஷத்தில் குருவும், ஆறாம் வீடான கும்பத்தில் சனியும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்கள் உலக மக்களுக்கு என்ன ஒரு நற்செய்தியை சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக இந்த ராசின்னு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இந்த ஆண்டு, அதாவது ஒரு ஆண்டு பிறக்குது அப்படின்னா அந்த ஆண்டினுடைய ஜாதகத்தை வச்சு அந்த ஆண்டு முழுக்க என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது ஜோதிடருடைய ஒரு பழக்கமான விஷயம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு வருட கிரகங்களில் குரு பகவான் வலுத்திருக்கார். ஏன்னா அவர் நட்பு வீட்டில் எட்டாம் வீ லக்னத்துக்கு, இந்த வருட லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு வீட்டில் போய் அமர்ந்திருக்கார். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உண்டு. அதாவது மே மாதம் குரு பகவான் ரிஷபராசிக்கும் போயிட்டு மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டுனுடைய லக்னத்தை இந்த ஆண்டிலேயே குரு பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய, அதாவது குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு லக்னத்தை குரு பகவானே பார்க்கறதுனால, அங்கே லக்னத்திலே கேது இருக்கிறதுனால ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீகத்தை தூ தூக்கி பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதை வந்து கிரகங்கள் படம் பிடிச்சு காட்டுது. அதே சமயத்தில் ஆறாம் வீட்டில் சனி, இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் சனி அப்படின்னா உழைக்கக்கூடிய மக்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே சொல்லுது. அதாவது உழை உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆதாயங்களும் அனுகூலமும் இந்த ஆண்டு உண்டு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு மக்களாலையும் மக்களுக்கு அரசாங்கத்தாலையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான ஒரு முறையும் நல்ல ஆட்சி மாற்றங்கள் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத கிரக நிலவரங்கள் சொல்லுது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு சின்ன சின்ன சேதாரங்கள் நடந்தது. சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்களில் தொந்தரவான விஷயங்கள் நடந்தது, சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்கள் இடைக்கப்பட்டது.
அது ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குருவும் ராகுவும் ஒரே ராசியில் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ஆண்டின் நிலவரப்படி ராகு பிரிஞ்சு மீன ராசிக்கும் குரு பகவான் தன்னுடைய நட்பு வீடான மேஷத்துக்கும் தனித்தனியே இருக்கிறதுனால இந்த ஆண்டு கோயில்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அதாவது பழமையான ஆலயங்களை பழமையான ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும், பழமையான ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், மக்கள் அதிகமாக ஆலய வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பாரம்பரியமான வழிபாடுகள்லையும் மக்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டு ஜாதகம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லுது. விலைவாசிகளுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது பொதுமக்களை பாதிக்காது. பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார உயர்வு தான் இது கொடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த ஆண்டில் மேஷத்துலேருந்து இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு தான் தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம்னு சொல்லக்கூடிய பகுதி. அப்போ இந்த ஆண்டு மக்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது சீராக இருக்கும் அப்படிங்கிறது இதிலே தெரியுது. இந்த ஆண்டு மக்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா இந்த வருடத்தினுடைய லக்னத்துக்கு நாலாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ பொதுமக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கடந்த ஆண்டுகளை நம்ம பயணித்து வந்ததில் கவனிச்சோம்னா ஒரு பயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. ஸோ இது இந்த மாதிரியான பாதிப்புகள் இந்த ஆண்டில் நடக்குமா அப்படின்னா இந்த ஆண்டுகளில் கொரோனா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டு. ஆனால் பாதிப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் இந்த ஆண்டு அதுக்காக நூறு சதவீதம் நல்ல விதமாக தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. சில பாதிப்புகளும் உண்டு. இந்த ஆண்டு பாதிப்புகளும் உண்டு. அதே நேரத்தில் எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் முப்பது சதவீதம் பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ஆண்டினுடைய கிரக நிலவரங்கள் இருக்குது. காலபுருஷ தத்துவத்தின் ஆறாவது ராசியான கன்னி ராசி. இது ஆறாவது வீட்டில் ஏன் கன்னி ராசியை கொண்டு வந்து வச்சாங்க, இங்கே ஏன் புதனோட வீடாக வச்சாங்க அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்தோம் அப்படின்னா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் புலப்படும். ஏன்னா உழைப்புன்றது ஆரம்பமாகும். உழைப்பதுக்கு அறிவு முக்கியம் அப்படின்றதுனால காலபுருஷ ராசிக்கு ஆறாம் வீட்டில் புதனுடைய வீடாக வச்சு அதை கன்னி ராசியாக வச்சுட்டாங்க. அப்போ விவேகத்தோடு உழைக்கும்போது ஒரு காரியம் உடனடியாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத இந்த ராசி சொல்லக்கூடிய தத்துவம். இப்போ உங்கள் ராசியின் மீது கேது, சந்திரன் மேலே கேது, சந்திரன் மனோகரகன், கேது குழப்பத்துக்காரகன். அப்போ உங்களுக்குள்ள ஒரு இனம் தெரியாத குழப்பம் ஊசலாடி கொண்டிருக்குது இந்த சமயத்தில். இந்த இந்த குழப்பம் எப்போ தீரும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு வரும்போது கன்னி ராசியை பார்ப்பார். அந்த சமயத்தில் உங்களுடைய வீண் பயம், வீண் குழப்பம், வீண் பய பதட்டத்துக்கு ஒரு முடிவு கண்டிப்பாக வரும். நீங்கள் அச்சப்படக்கூடிய விஷயம் ஒரு ஒரு பொருட்டே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா கேது ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு கிரகம் உடச்சி அதை வெங்காயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு விஷயம். கேது உரிச்சு பார்த்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். கேது சிறியதுன்னு அர்த்தம். ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க இந்த சமயத்தில், அது நிவர்த்தி ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கூடிய சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்காங்க. இது நல்லதா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் நல்லது. எப்படின்னு கேளுங்க. ஆறாம் வீடு உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் அதுவும் சனி வலுத்து இருக்கிறது, ஆறு ஆட்சி பலத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு உழைப்புக்கான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு உங்களுக்கு வேலையாட்கள் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா சரியான வேலையாட்கள் இந்த சமயத்தில் அமைவாங்க. உங்களுக்கு ஏழாம் வீட்டு ராகு என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கணும். நட்பு வட்டாரங்களில் பழக்க வழக்கங்களை தெளிவாக வச்சுக்கணும். ஏன்னா ஏழாம் இடம்ன்றது நம்ம சந்திக்கக்கூடிய அனைவருமே குறிக்கும். அவர்கள் ஏமாற்ற முயற்சி செய்வார்கள், ஏமாந்துடாதீங்க. ஆசை வார்த்தைகளை தூண்டி வர்றாங்க அப்படின்றதுனால அதை கவனமாக பார்த்துக்கணும். ஒரு லாபம் கிடைக்குது, திடீர்னு ஒரு லாபம் கிடைக்குது, இந்த தொழில் இறங்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா ஏழாம் இடம் தான் கூட்டாளி. அப்படி கூப்பிட்டாங்கன்னா இது சரியாக தவறான்னு நீங்கள் முடிவெடுக்கணும். உண்மையிலேயே நீங்கள் புதனுடைய ஆட்சி வீடாக கொண்ட ராசி அப்படிங்கிறதுனால தெளிவாக தான் முடிவெடுப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நிதானித்து க எடுங்க. இந்த சமயத்தில் உங்கள் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால ஒரு பெரிய மனிதருடைய சாபத்துக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும். அந்த எட்டாம் வீடு செவ்வாயினுடைய வீடு அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். அந்த பிரச்சனைகள் சொத்து சம்மந்தமான இஷ்யூஸாக இருக்கலாம். அதனால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை ஒரு ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து செய்யுங்க. ஏன்னா ராசியை ராகு பகவான் பார்க்குறார். நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு சிந்திக்க விடவே மாட்டார். ராகு பகவான் ஒருத்தன் ஆசையை தூண்டி விட்டுட்டு ஆஹா நமக்கு இந்த விஷயம் கிடைக்க போகுதுன்ற ஆவல்லே இருப்போம். ஒரு பிரச்சனை பின்னாடி முதுகு குத்திட்டு போயிடும். அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம எவ்வளோ பெரிய பாதிப்புக்குள்ளே நம்ம போயிருக்கோம் அப்படின்றது. ராகு புதனை காட்டிலும் வலிமையான கிரகம், பல மடங்கு வலிமையான கிரகம். ராகு ஆசையை தூண்டி விட்டுட்டு அவர் காரியத்தை பூரா செஞ்சுட்டு போயிடுவார். அதனால என்ன சொல்கிறேன், உங்களுக்கு அட்வைஸ் என்னன்னா, ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது, நாற்பத்தஞ்சு சதவீதம் கெடு பலன்கள் இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை, உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரிங்களா? அதுவும் இந்த மார்ச் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு குரு பகவான் ராசியை பார்க்குது அப்படின்றதுனால இந்த காலகட்டங்களில் ஜனவரி பிப்ரவரியிலேயே உங்களுக்கு மனம் தெளிவடைஞ்சிடும். ஏன்னா சந்திரனை குரு பார்க்குறாங்க. சந்திரனை குரு பார்த்தா மனசு தெளிவாயிடும் இல்லைங்களா? அப்போ முடிவு எடுக்கிறதுல சிரமம் இருக்காது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டு இருக்கார். அடுத்து அஞ்சாம் இடத்தை பார்க்க போறார். இது என்ன சொல்லுதுன்னா, நிலம் வச்சிருக்கீங்க, வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடு கட்டுவீங்க, உடல் ஆரோக்கியம் மேம்படும். நாலாம் இடம் தான் ஆடை, புது ஆடைகள் வாங்குவீங்க, லக்ஸரியான பிராண்டட் ஷர்ட் வாங்குவீங்க அப்படின்றத சொல்லுது. ஏன்னா அந்த அந்த ஆண்டு பிறக்கிறதே செவ்வாயும் சூரியனும் நாலாம் வீட்டில் உங்களுக்கு இருக்காங்க. அதை குரு பார்க்குறாங்க அப்படின்றதுனால பிராண்டட் ஷர்ட்லாம் போட போகிறீங்க, நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி வாகனங்கள் வாங்க போகிறீங்க, பிராண்டடான ஒரு வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்றத உங்களுடைய இந்த வருட கிரக அமைப்பு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் பார்த்தோம்னா அறுபத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்களை சொல்லியிருக்கு. கன்னி ராசிக்கு வழிபட வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர். ஹயக்ரீவரை புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபடணும் அப்படின்றதான் விஷயம். புதன்கிழமையும் காலையில் ஆறு மணிக்கு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வழிபட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு ஞானம் நிறைவாக கிடைக்கும். இயற்கையிலேயே ஞானமுடையவர்கள் நீங்கள்.